ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கம் சார்பாக இருபத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று மதுரையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான புளியோதரை இருநூற்று நாற்பது நபர்களுக்கும், விருதுநகரில் தக்காளி சாதம் எண்ணூற்று ஐம்பது நபர்களுக்கும், கோவையில் லெமன் சாதம் நூற்று எழுபத்தேழு நபர்களுக்கும், மொத்தமாக ஆயிரத்து இருநூற்று அறுபத்தேழு நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவைத் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் அரங்கருடைய ஆசியாலும் அருளாலும் நீடிய ஆயுள், நிறை செல்வம், உயர் மற்றும் மெய்ஞானம் பெற குருநாதர் திருவடியை பணிந்து வேண்டிக் கொள்கிறோம். தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி, அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று நான்கு ஐந்து ஆறு எட்டு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு. நன்றி, வணக்கம்.